இப்போ சக்கரத்தை இருக்க நேயர்களுக்காக ஒரு ஆஃபர் கொடுக்குறோம் மேடம். இந்த ஒரு ரூபாய்க்கு இந்த ஃபுல் சாரீஸ்
அந்த CHAKKARAVARTHI KANNA YouTube channel பார்த்தோம், அதுலேருந்து இம்ப்ரெஸ் ஆகி தான் வந்தோம்.
நம்ம கலெக்ஷன் முந்தி வித் கொஞ்சம் டசல்ஸோட வந்துடும், பிளவுஸோட வந்துடும், வெறும் ஒரு ரூபாய்க்கு. ஜிஆர்எஸ் joint sarees தான். ஜாயின் சாரீஸ்ல வேற லெவல் சூப்பர் டிசைன்ஸ் வரும். இதெல்லாம் பாருங்க, நூறு ரூபா தான். சூப்பர். அடுத்து பாருங்க, பட்டோலஸ் இருக்குக்கா, செம்ம காம்பினேஷன், சூப்பரான டிசைன்ஸ் பாருங்க. சொல்றோம் ஜஸ்ட் நானூறு ரூபாய்க்கு வேற லெவல் பீஸ். துணி பாருங்க, அப்படி அல்வா மாதிரி இருக்கும். பட்டு சேலை தோத்து போயிடும். சாஃப்ட் சில்க்லாவோட செம்ம காம்பினேஷன் ஜஸ்ட்.
இப்போ இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் ப்ரைஸும் ரீசனபிளாக இருக்குது,
ஆனா நாங்க ஃபுல் சாரீஸ் ஒரு ரூபாய்க்கு தரோம். ஆனால் தான் ஆஃபர் சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் சேலை இறங்கியிருக்கோம். நம்ம சூப்பர் சூப்பரா செம்ம கலெக்ஷன் இறங்கியிருக்கோம். நீங்க எவ்வளவு வேணா எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் சேலை வந்து இறங்கியிருக்கு. இது நம்ம ஆஃபர்ல கொடுப்போம் அதுக்காக.
கிடைக்குது. எல்லாருமே வாங்க, GR சாரீஸ்க்கு அனிமே அடிக்கடி வரும்.
சார் நீங்க எப்படி இருக்கீங்க?
சார் நல்லா இருக்கும் சார். இப்போ வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ சித்திரத்திலாக்கு என்ன சார் ஸ்பெஷல் ஆஃபர்? என்ன
சித்திரத்திலாக்கு செம்ம ஆஃபர், சூப்பர் ஆஃபர் ஒன்று போடுறோம் சார். இப்போ நம்ம கடையில வந்து ஏழு ஏழு நாள் தான் ஆஃபர். இது வந்து இன்னைக்கு தேதி பார்த்துக்கோங்க, பதினாறாம் தேதியில இருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் ஓகேங்களா? ஏழு நாள் நம்ம சித்திரை திருவிழா மதுரை ஆத்தா மீனாட்சி அம்மனோட அருளோட ஆசையோட சூப்பரா இருக்கும். ஆயிரம் ரூபாய்க்கு மேல சேல் எடுக்கிற அனைவருக்குமே ஒரு ரூபாய்க்கு ஃபுல் சாரீஸ்
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
சரிங்களா?
என்ன சார் சொல்றீங்க? ஒரு ரூபாய்க்கு
யாராலையும் மார்க்கெட் தர முடியாது, இது பண்ண முடியாது. நம்ம மேல GR சாரீஸ் தரோம். ஆயிரம் ரூபாய்க்கு மேல எடுத்தால் ஒரு ரூபா மட்டும் கொடுத்தா ஒரு ஃபுல் சாரீஸ். இங்க நாங்க ஸ்டாக் கிட்ட உங்க ஸ்டாக் காமிச்சுக்கோங்க ஆப்போசிட்ல. அந்த ஆப்போசிட்ல மேல வேக்கில் இருக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் சேலை மேல இறக்கியிருக்கோம். எல்லாமே ஃபுல் சாரீஸ் லினன் காட்டன்ல வித் பிளவுஸோட சிக்ஸ் மீட்டர் பிளஸ் வரும் உங்களுக்கு. ஒரு ரூபாய்க்கு தரோம். நம்ம ஜிஆர்எஸ்னா joint sarees தான். ஜாயின் சாரீஸ்ல வேற லெவல் சூப்பர் டிசைன்ஸ் வரும். இதெல்லாம் பாருங்க, நூறு ரூபா தான். சூப்பர் துணி, ஐஸ்கிரீம் பூனம் சொல்லுவாங்க. செம்ம துணி, சாம்பிளுக்காக அடுக்கி வச்சிருக்கோம். நீங்க எது எடுத்தாலும் நூறு ரூபா தான். நீங்க கடைக்கு வந்தா மட்டும் தான் சார், ஆன்லைன் பார்த்து எடுக்கணும்னு சொல்ல முடியாது. கடைக்கு வந்து பார்த்தா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கூட எடுத்துக்கலாம். வெறும் நூறு ரூபாய்க்கு ஃபுல்லா செம்ம பீஸ், சூப்பர் கலெக்ஷன்ஸ் இருக்கு. சூப்பரா கலெக்ஷன்ஸ் ஜஸ்ட் நூறு ரூபாய்க்கு இறங்கியிருக்கோம். சாம்பிளுக்காக ரேங்கில் அடுக்கி வச்சிருக்கோம் ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பாருங்க, சந்தேரி காட்டன்ல இருக்கு. இதுல உங்களுக்கு ஒன்ல ஒரு பீஸ் ஓப்பன் பீஸ் காட்டுறேன். அப்புறம் இதுல பாருங்க டோலோ சில்க் சரிங்களா? அதுக்கப்புறம் சந்தேரி காட்டன் செம்ம காம்பினேஷன். இது டோலோ சில்க்கு, இது கம்மி ரேட்ல வெறும் முந்நூறு ரூபாய்க்கு சரிங்க. முந்நூறு ரூபாய்க்கு டோலோ சில்க் ஜாயின் சாரி செம்ம கலெக்ஷன், சூப்பரா டிசைன்ஸ் இருக்கும். இது சாம்பிளுக்காக ரேக்கில் அடுக்கி வச்சிருக்கோம், சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ்ல. அதுக்கப்புறம் இது பார்டர் வச்சு இப்பெல்லாம் லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்காக ஓட்டு இருக்கு. பார்டர் வச்ச சேலை விஷால் பூனம் லட்சுமிபதி இந்த மாதிரி பிராண்டட் லைட் வரும். சாஃப்ட் பண்ண joint sarees வெறும் முந்நூறு ரூபா தான் சரிங்களா? இதெல்லாம் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன், செம்ம செம்மையா வந்திருக்கு. முந்நூறு ரூபாய்க்கு வந்திருக்கு. இது போல ஆஃபர் கலெக்ஷன்ஸ். இது பூரா நூற்றம்பது ரூபா தாங்க சரிங்களா? கடையில் வந்து பார்த்துக்கோங்க. இது எல்லாமே நூற்றம்பது ரூபா தான். அதுக்கப்புறம் இந்த பூனம்ல பட்டர் பல்ல கட்ட வேணா ஹோல்சேல் வேணும், ஹோல்சேல் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஐட்டம் மார்க்கெட்ல joint sarees இந்த மாதிரி வரல. டிஃப்ரெண்டான விஸ்கோஸ் இது பாருங்க, ரிவர்ஸ் பிராசோன்னு சொல்லுவாங்க. கிளாஸ் பிராசோ மாதிரி டிஃப்ரெண்டான கலெக்ஷன், சூப்பரான டிசைன்ஸ்லாம் வந்திருக்கு. இது ஜஸ்ட் முந்நூற்றம்பது ரூபா மட்டும் தான். செம்ம காம்பினேஷன். இதில் அடுத்தது கலெக்ஷன் உங்கள் வீடியோவில் காமிச்சிட்டே இருப்போம். ஓகேங்களா? அது நம்ம கடைக்கு வந்தால் தான் லைவ்ல பார்க்க முடியும். அப்புறம் இதெல்லாம் பாருங்க, வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கு சூப்பரான சாரீஸ். எல்லாம் டிஸ்கவுண்ட் ஆஃபர், வெறும் நூற்றம்பது ரூபா. ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணியே இருக்கு. ஓகேங்களா? செம்ம கலெக்ஷன், சூப்பரான டிசைன்ஸ்ல. அடுத்து இது பாருங்க மேடம், கிளாஸ் பிராசோ. கிளாஸ் பிராசோல செம்ம செம்மையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷனா இருக்கு. ஜஸ்ட் முந்நூற்றம்பது ரூபா மட்டும் தான். சூப்பரான காம்பினேஷன் டிசைன்ஸ் ஒரு பீஸ் ஓப்பன் பாருங்க. அள்ளி தூளா இருக்கும். இங்க பாருங்க, அப்படி காட்டுறேன். செம்ம காம்பினேஷன்ல சூப்பர் பேட்டர்னா இருக்கும். ஜஸ்ட் ஃபார் டோலோஸ். இது வந்து கிளாஸ் பிராசோ. சாரி, எனக்கே மைண்ட் குழப்பம் விட்டாங்க.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா. காலையில விசாரி.
இதை பாருங்க, கிளாஸ் பிராசோ சூப்பரான டிசைன்ஸ்ல ஜஸ்ட் முந்நூறுவாத்தி ஐம்பது, சாரி முந்நூற்றி ஐம்பது கிளாஸ் பிராசோ. ரீட்டைல் ரேட் தாங்க உங்களுக்கு. எல்லாமே சூப்பர் சூப்பராக டிஜிட்டல் பிளான் செம்ம காம்பினேஷன்ல இருக்கும். வெறும் முந்நூற்றம்பது ரூபா. இந்த ஃபுல் ரேட் பாருங்க, எவ்வளவு வேணா எடுத்துக்கலாம். நீங்க ஒரு பீஸ் பண்டலா இருக்கனாலும் சரி, ஹோல்சேல் வேணா பிறக்கி கூட எடுத்துக்கலாம். பாருங்க மேடம், இது சாட்டின் பட்டா, லட்சுமி பிராண்ட்ல சாட்டின் பட்டா சூப்பர் காம்பினேஷன். இந்த பாருங்க, ஃபுல் ரேக் மூணு ரேக்ல ஒரு பீஸ் காட்டுறேன் பாருங்க. செம்ம பீசஸ், சூப்பரான கலெக்ஷன்ஸ், வேற லெவல் பீசஸ்க்கா. ஜஸ்ட் முந்நூறுரூவா மட்டும் தான். இது பாருங்க, நாலு மீட்டர் ரெண்டு மீட்டர் ரெண்டு பிட்டா இருக்கும். நீங்க தான் ஸ்டிச் பண்ணிக்கணும். வெறும் முந்நூறுவாய்க்கு சூப்பரான கலெக்ஷன், செம்ம பேட்டர்ன். இதுல உங்க ஷோகேஸ்ல போட்டிருக்கோம். இது சாம்பிளுக்காக ரேக்லேயே அடுக்கி வச்சிருக்கோங்க. வெறும் முந்நூறுவா. இது டிசைன் சாம்பிள் சூப்பர் சூப்பராக இருக்கும். செம்ம காம்பினேஷன்ல ஜஸ்ட் முந்நூறுவாய்க்கு இந்த மாதிரி சூப்பர் காம்பினேஷன்ல இருக்கு. அடுத்து பாருங்க, இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஜரி சாரீஸ்க்கா. இது வெறும் முந்நூறுரூவா மட்டும் தான். சூப்பர் சேலை, செம்ம காம்பினேஷன்ல இருக்கும். ஃபுல் அந்த பாருங்க, ஃபுல் இந்த ஜரி மாதிரி போட்டு வரும். சூப்பரா செம்ம காம்பினேஷன்ல இருக்கும். ஜஸ்ட் முந்நூறு ரூபாய்க்கு சூப்பர் செம்ம காம்பினேஷன் சேலைக்கா. இது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். அடுத்தல பாருங்கள், இதெல்லாம் பாருங்க, அந்த ஃப்ராக் மேக்ஸி ஸ்டிச் பண்ணுவோம் சார், எனக்கு ஒரே மாதிரி ரன்னிங் டைப்ல போனதுல அப்படி கேட்கறதுக்காகவே செலக்ட் பண்ணி எடுத்து வந்துருக்கோங்க. இது பூராவே ஃப்ராக் மேக்ஸில சூப்பரா வரும். செம்ம செம்ம காம்பினேஷன்ல ஒரே ரன்னிங் டைப்ல தான் சாரீஸ் வரும். வெறும் இரநூறுவா தான். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல் மேக்ஸி டைப்ல ஃபாயில் பிரிண்ட்லாம் போட்டு செம்ம காம்பினேஷன் சூப்பரான டிசைன்ஸ்ல இருக்கு. இரநூறுவாய்க்கு செம்ம சேலை, ஜஸ்ட் இரநூறுவா ஃபாயில் டிபி. அடுத்துல பாருங்க, சந்தரி காட்டன். இப்ப சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சந்தரி காட்டன்ல வேணும், நல்லா டீச்சர்ஸ், ஆஃபீஸ் ஒர்க் பண்றவங்க, ஒர்க்கிங் உமன்ஸ்க்காகலாம் செம்ம கலெக்ஷன். ஃபுல்லாமே சந்தரி எல்லாமே மிக்சர்லாம் இருக்கும். வெறும் இரநூறுவா தான். இது ஃபுல்லாக ஆஃபர் கலெக்ஷனுக்கா ஜஸ்ட் இரநூறுவாய்க்கு சூப்பர் சூப்பராக காம்பினேஷன் ஒரு பீஸ் காட்டுறேன் பாருங்க. இல்லை பாருங்க, சூப்பர் காம்பினேஷன் பிளாக் கலர்ல இந்த மாதிரி இலை இலையா போட்டு நீட்டாக செம்ம லுக்காக இருக்கும். வேற லெவல் பேட்டர்னுக்கா. ஜஸ்ட் இரநூறுவா மட்டும் தான். இது ஓகேனா நீங்கள் எடுத்துக்கலாம்.
அடுத்து அது அடுத்து பார்த்தா இந்த ஆஃபர் கலெக்ஷன். இதுல இதுல வந்து மிக்சட் கலெக்ஷன் தான் போட்டிருக்கோம். இதுல விஸ்கோஸ் பார்டர் வரும், ப- பனாரஸ் புட்டா, சாட்டின் பட்டா, ஜெரி லைன் எல்லாமே மிக்சட் கலெக்ஷன்ல இருக்கும். அஞ்சு சேலை எடுத்தா ஆயிரம் ரூபாய், ஒரு சேலை எடுத்தா இரநூத்தம்பது ரூபாய். ஸ்டாண்ட் பாத்துக்கோங்க சார், மாத்தி சொல்லி சொல்லக்கூடாது. இந்த மாதிரி ஐட்டம் மட்டும் தான். அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய், ஒரு சேலை எடுத்தா இரநூத்தம்பது ரூபா. செம்ம கலெக்ஷன்ஸ், சூப்பரான டிசைன்ஸ். அடுத்து இதுல பாருங்க, இது ஆஃபர் கலெக்ஷன்ஸ். இந்த பக்கம் இந்த ஸ்டாண்ட் வச்சு காமிச்சுங்க. நூத்தம்பது ரூபா தான் இது பூரா எல்லாமே நூத்தம்பது ரூபாய்க்கு. செம்ம காம்பினேஷன், சூப்பரான பேட்டர்ன், டிஃப்ரெண்டான பேட்டர்ன். இங்க சாட்டின் பட்டா பார்த்தோம்லக்கா, சாட்டின் பட்டா பார்த்தோம் பார்த்தீங்களா? அதுல இந்த கலெக்ஷன் இது பூரா சாட்டின் பட்டால முந்நூறு ரூபாய்க்கு ஃபுல்லா செம்ம காம்பினேஷன், சூப்பரான பேட்டர்ன்ல வந்திருக்கு. அடுத்து இந்த பாருங்க, லட்சுமிபதி பூனத்துல இதை பாருங்க, இந்த பாருங்க லட்சுமிபதி பூனம் இரநூத்தம்பது ரூபா தான். செம்ம காம்பினேஷன், சூப்பர் கலர்ஸ், செம்மையா இருக்கு. ஜஸ்ட் இரநூத்தம்பது ரூபாய்க்கு. கலர் காம்பினேஷன், டிசைன்ஸ், பேட்டர்ன் எல்லாமே செம்ம செம்மையா டிஃப்ரெண்டான கலெக்ஷன் வந்திருக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு.
வணக்கம், என் பேர் நித்யா. நாங்கள் அனுப்பானடியிலேருந்து வந்திருக்கோம். CHAKKARAVARTHI KANNA YouTube channel பார்த்து அதுலேருந்து இம்ப்ரெஸ் ஆகி தான் வந்தோம். வந்து பார்த்தோம், நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. நான் எப்போவுமே ஆன்லைனில் தான் மேக்ஸிமம் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்தேன். இப்போ இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் ப்ரைஸும் ரீசனபிளாக இருக்குது. நம்ம டச் அண்ட் ஃபீல் பண்ணி வாங்குற மாதிரி இருக்குது. நமக்கு பிடிச்சதை செலக்ட் பண்ணுற மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. கஸ்டமர்ஸ் கேட்குறதெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. கஸ்டமர் கேர் ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாருமே இங்கே நியர்பை இருக்கவங்க எல்லாருமே இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ரொம்ப வந்து ரீசனபிள் ப்ரைஸ்லேயும் நிறைய மாடல்ஸும் நல்லா கிடைக்குது. எல்லாருமே வாங்க. GR சாரீஸ்க்கு அனிமே அடிக்கடி வருவோம். Thank you.
இப்போ சக்கரத்தில் இருக்க நேர்களுக்காக ஒரு ஆஃபர் கொடுக்குறோம் மேடம். நம்ம ஜாயிண்ட் சாரீஸ்னாலே GR sarees ரேட்டோ சீப்பு தான் இருக்கும், குவாலிட்டி டாப் தான், எல்லாத்தையுமே நம்ம வாடிக்கையாளருக்கு தெரியும். இன்னைக்கு என்ன கலெக்ஷன் போறோம்னா பதினாறாம் தேதி, இன்னைக்கு பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் சித்திரை திருவிழா நம்ம அழகு ஆத்துல இருக்கிற இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் ஆஃபராக போடுறோம். ஆயிரம் ரூபாய்க்கு மேலே எந்த சாரீஸ் எடுத்தாலும் சரி, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே கடையில் எடுந்தா ஒரு ரூபாய்க்கு இந்த full sarees linen cotton joint saree கிடையாது, ஃபுல் சாரீஸ் ஆஃபர்ல கொடுக்குறோம் மேடம். செம்ம கலெக்ஷன், முந்தி வித்து கொஞ்சம் டசல்ஸோட வந்துடும், பிளவுஸோட வந்துடும், வெறும் ஒரு ரூபாய்க்கு. இது யாராலுமே ஒரு ரூபாய்க்கு இந்த சேலை கொடுக்க முடியுமா தெரியல. ஃப்ரெஷ் பீஸ் எடுத்தால் நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா வரும். நம்ம லினன் காட்டன் ஜாயிண்ட் சாரீஸ் இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா வரும். ஆனால் நாங்கள் ஃபுல் சாரீஸ் ஒரு ரூபாய்க்கு தரோம். ஆனால் அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, கடைக்கு வந்து ஆயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்தாகணும், சரிங்களா? ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்தா நீங்கள் ஆயிரத்தி ஒரு ரூபா கொடுத்து இந்த ஒரு சேலை எடுத்து போயிட்டே இருக்கலாம். ஒரு ரூபா கொடுத்து சேலை எடுத்துக்கிறோம்னு சொல்லி போய்க்கலாம். ஒரு ஆளுக்கு ஒன்று தான் கொடுக்க முடியும் சார். நான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்து அப்படின்னு சொல்ல முடியாது. ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்து ஒரு ஆளுக்கு ஒரு சேலை தான் ஆஃபர், சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் சேலை இறங்கியிருக்கோம். நம்ம சூப்பர் சூப்பராக செம்ம கலெக்ஷன் இறங்கியிருக்கோம். நீ எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் சேலை வந்து இறங்கியிருக்கு. இது நம்ம ஆஃபரில் கொடுப்போம் அதுக்காக. அதனால இந்த ஏழு நாள் ஆஃபருக்காக ஒரு ரூபாய்க்கு சாரிக்கிறாங்க, ஓகேங்களா? ஒரு ரூபாய்க்கு யாராலும் தர முடியாது. நம்ம GR sarees மட்டும் தான் தரோங்க. ஃபுல் சாரீஸ் லினன் காட்டன். அடுத்து நம்ம சித்த திருவிழாக்காவில் எல்லாத்துக்கும் வாங்க, மதுரை மக்கள் வெளி மக்கள் வாங்க, நம்ம கடையை கடை பாட்டும் போங்கக்கா. அடுத்த ஒரு புது கலெக்ஷனோட சந்திக்க சொல்கிறோம். பாய்.